விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரோஸ் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பழைய வீடியோ logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த செடி காயிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சாணப்பாசி கரைசல், அதில் தயாரிக்கக்கூடிய மீனமிலமெல்லாம் 10 to 15 நாளிலேயே தயாரிச்சிடலாம். அதில் வச்சு NPK தயாரிக்கலாம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இந்த மாதிரி தயாரித்து கொடுத்தோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக், ஒரிஜினல் ஹியூமிக் நம்ம கொடுத்ததுனால எந்த அளவுக்கு துளிர் விட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த செடியும் அப்படித்தான். பழைய செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம சாணப்பாசி கரைசல், ஹியூமிக்கு, அந்த எண்ணெய் கரைப்பான் இதெல்லாம் கொடுக்க முடியும். பார்த்திங்கன்னா எப்படி துளிர் விட்டு பூ வருதுன்னு பாருங்கள். அந்த சாணப்பாசி கரைசல்லாம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையே போட்டிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாற்றாக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு தடவை நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போகணும். இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க, இல்லாதவங்களால முடியாது. அதனால் அந்த சாணத்துலேருந்து பாசியை எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோவும் logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். முடியாதவங்களுக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் அனுப்பிச்சி வைக்கிறோம். பாருங்கள், பப்பாளியெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா தெளிவாக காய் எப்படி வைக்குதுன்னு பாருங்கள். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள் தான். நமக்கு நாமே தயாரித்து கொடுக்குறது. சுரக்காய் பார்த்தீங்கன்னா 5 அடி நீளம் வளரக்கூடியது. செடி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு இருக்குது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா நம்ம சப்போட்டா மரம் பார்த்திங்கன்னா இப்போ தான் காய் வைக்கிது. இதுக்கு எல்லாமே நம்ம இதுதான் கொடுக்குறோம். பாருங்கள், இது வந்து அத்திப்பழம். இது நம்ம இருக்கிறதுலே அதிகம் சத்துள்ள பழத்தில் முதல் இடத்துல வகிக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த அத்திப்பழம். இது நம்ம சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கோம். இது கொடுக்கறதுனால பாருங்கள் பழம் எவ்வளோ பெரிய பழன்ட்டு. ஒரு பழம் இந்த மாதிரி சைஸ் வரணும் அப்படின்னாவே நம்ம ஹியூமிக்கும் சாணப்பாசி கரைசலும் கொடுத்தோம்னாவே வந்துடும். அப்புறம் இந்த எண்ணெய் கரைப்பான், நம்ம தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெயை வந்து இவ்வளோ நாளாக குழம்புக்காக பயன்படுத்தினோம். அதை நான் பல வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். மண்ணுக்கு ஸ்ப்ரேவுக்காக தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் அனைத்து எண்ணெயும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. அதை கரைக்கிறது தான் மெயின். இது வரைக்கும் காதி சோப்பில் கரைச்சி பார்த்தோம், பூந்திக்காய், அப்புறம் சால்வெண்ட் அது இதுன்னு கரைச்சி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. இப்போ நம்ம இந்த கரைசலில் கரைக்க முடி நல்லா காய்ப்பு திறன் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பப்பாளி எந்த அளவுக்கு காய் இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு பாருங்கள், அந்த தலையெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. நேற்று அந்த தலை வெட்டும்போது ஒரு தலை கீழே விழுந்துருச்சு. எவ்வளோ அகலன்னு பாருங்கள். ஒரு ஜானுக்கு மேலேயே இருக்குது ஒரு இலையுடைய அகலம். இதெல்லாம் வந்து கொடி உருளைக்கிழங்கு. நிறையா நண்பர்கள் விதை கேட்டிருக்கீங்க. இது வந்தோன்னே நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.